அழகியசிங்கர். ஸோ மூணாவது இடத்துல இருந்து மொத இடத்துக்கு வந்துட்டேனா?
முதல் இடத்துக்கு வந்துட்டீங்க. ஆ சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஆ நன்றி அழகியசிங்கர். வணக்கம் நண்பர்களே. லட்சுமிகர் அவர்களுடைய கித்தானுடைய வண்ணப்பேழை என்ற சிறுகதை பற்றிய என் மதிப்புரை. நம்மில் சில பேருக்கு நம்மோடு பழகிய சில பெண்களின் ஞாபகங்கள் துரத்தி கொண்டே இருக்கலாம், தூங்க விடாமல் செய்யலாம், ஏங்கிக் கொண்டே இருக்க செய்யலாம். அவை வண்ண வண்ண கனவுகளாக வந்து தொந்தரவு செய்து கொண்டும் இருக்கலாம். அதை கதையாகவோ கவிதையாகவோ எழுதவோ அல்லது ஒரு திரைப்படமாகவோ எடுக்கவோ தூண்டிக் கொண்டும் இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நாயகனின் கதையாகவே இந்த கதையை நான் நினைக்கிறேன். ஆசிரியரின் எழுத்து வன்மையால் இந்த கதையில் வரும் சவப்பெட்டி ஒன்று உயிர் கொண்டு எழுந்து நடமாடுகிறது. அதன் எண்ணங்கள் வண்ணங்களாக மாறி வண்ண பேழையாக மாறி நாயகனையும் அவன் நண்பனையும் மட்டுமா படுத்துகிறது, நம்மையும் தான். கதையின் நடுவே நாயகனின் நண்பன் சொல்வது போல, நிச்சயமாக நம்மை பைத்தியம் என்று கூட நினைக்கக்கூடும் என்ற வரிகளுக்கு ஏற்ப படிக்கும் சில வாசகர்கள் நினைக்கலாம். ஆனால் நாம் அப்படி அல்லவே, நவீன விருட்சம் வாசகர்களாயிற்றே. எந்த கதைக்குள்ளும் ஊடுருவி அதன் உள்ளுணர்வை நம்போக்கில் புரிந்து ரசித்து பாராட்டுபவராயிற்றே. சுருக்கம் இதுதான். ஒரு பெண்ணின் நினைவால் பாதிக்கப்படும் ஒரு கலைஞனின் எண்ண ஓட்டம். ஆரம்பிக்கும் இடம் அவனும் இன்னொரு கலை நண்பனுமாக தூக்கி வரும் ஒரு வண்ண சவப்பெட்டி, வண்ண பேழை. அதன் பின்னூட்டமாக வருகிறது ஒரு பெண்ணின் சவப்பெட்டி. அதன் மேல் இவன் வைத்த வண்ண பூக்களின் மாலை. அந்த வண்ணங்களின் பின்னணியில் அவள் ரசித்த வண்ணங்களின் வாசம், அதை இவன் ரசித்த எண்ணங்களின் நேசம். அது அவர்கள் சந்தித்த முதலும் கடைசியுமான நாள். அப்போது அவர்கள் பிரிந்தபோது இவனை விழுங்கி சென்று விட்ட அவள் பார்வை. அப்போதே அவன் எண்ணத்தால் சவமாகிவிட்டான். இப்போது இவள் என்றுமே சவமாகிவிட்டாள். அவள் ரசித்த வண்ணங்களை பற்றி அவள் பேசிய வார்த்தைகள் மட்டுமே இவன் கைவசம் இப்போது. அதை வைத்து இவன் வாழ வேண்டும் இனிமேல். ஒரு கலைஞனின் துணையோடு அவள் ரசித்த வண்ணங்களை பூசிய வண்ணப்பேழை ஒன்றை தயார் செய்து ஒரு கலைஞனின் துணையோடு அவள் ரசித்த வண்ணங்களை பூசிய வண்ண பேழை ஒன்றை தயார் செய்து, கித்தான் என்ற வார்த்தைக்கு வண்ணப்பூச்சுக்கு வழிவகுக்கும் கேன்வாஸ் என்ற ஒரு பொருளும் உண்டு என்று தெரிய வந்தது கூகுள் மூலம். துணைக்கு ஒரு கலை நண்பனையும் அழைத்து கொண்டு அதை தூக்கி கொண்டு ஒரு கட்டிடத்தில் இரண்டாவது மாடியில் இருக்கும் மூன்று அறைகள் கொண்ட இவன் வீட்டின் மையத்தில் வைத்துவிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறான். நண்பனோடு பேச ஆரம்பிக்கிறான். அவன் உணர்வுகளோடு ஒன்ற முடியாத வாசகர்கள் சில பேருக்கு பைத்தியம் பிடிக்க வைக்கும் வரியும் பைத்தியம் பிடிக்க வைக்கும் வரிகள் இனிமேல் தான் ஆரம்பிக்க போகின்றன. எனக்கு பைத்தியம் பிடிக்கவில்லை. கதை மிகவும் பிடிக்க ஆரம்பித்தது இதற்கு பிறகுதான். ஒன்றிரண்டு வரிகளை அப்படியே எழுத்தாளரின் வார்த்தையிலே இங்கே கொடுத்தால்தான் அதனுடைய சுவை மாறாமல் இருக்கும் என்று நினைக்கிறேன். முழுவதையும் நீங்களே படித்து ரசியுங்கள். இப்ப அந்த ரூம்ல இருக்காங்க ரெண்டு பேரும், ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும். அந்த சவப்பெட்டி அங்கே இருக்கு. வண்ண பேழை புதுசா அவன் பண்ணி கொண்டு வந்திருக்கான். அவள் நினைத்த வண்ணங்களை எல்லாம் அதுல பூசி அங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் அசாதாரணங்களின் நீட்சியை குறைக்க அப்பெட்டியினை மீண்டும் கை கொள்ள வேண்டியிருந்தது. அதற்கென தனியறை கொடுத்து அதற்கு காவலாக இருவரும் வீட்டின் மையத்திற்கு வந்தடைந்தோம். இந்த வரி எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதற்கு காவலாக இருவரும் வீட்டின் மையத்திற்கு வந்தடைந்தோம். அப்புள்ளியின் சுழற்சி எந்த மனக்கணக்குகளுக்கும் சரிவர தீர்வளிக்காது சுதந்திர போக்கை தேர்ந்தெடுத்திருந்தது. ஆரம்பித்த வேகத்தில் அதன் எந்த விசையும் என் கைகளின் பிடியில் இன்று தானாக உருவம் கொண்டு கதை வெளிக்குள் உலாவிக் கொண்டிருந்தன. அவைகளை நான் வேடிக்கை மட்டுமே எப்போதும் போல பார்க்க தொடங்கி இருக்கிறேன் இருந்தேன். காட்சி பதிவு தள்ளிக்கொண்டே தள்ளி போய்கொண்டே இருந்த காரணத்தினால் அவளுக்கான சவப்பெட்டியினை தயார் செய்ய முடிவெடுத்தேன். அதனை முடிக்கும் போது அவளுக்கு பிடித்த மாதிரி வந்திருப்பதாக அவளே சொல்லுவதாக இருந்தது. அதை கொண்டு வந்து இங்கு சேர்த்த பின்னர் நினைத்ததை விட ஒருவித மாறுதல்கள் பயத்தினால் மூளையை தொந்தரவு செய்து கொண்டே இருந்தது. இருவரும் அச்சவப்பெட்டி வந்தது முதல் சரியாக பேசிக்கொள்ளவே இல்லை. கிறுக்கு பிடித்தது போல் எதையோ உளறிக்கொண்டே இருந்தான் நண்பன். இருவரும் அருகருகே படுத்திருந்தோம். அவனின் விடாத பேச்சுக்கள் என் தூக்கத்தை மட்டுமல்லாது அவனையே என்னையே அவன் பொருட்டு ஈர்க்க முற்பட்டு கொண்டிருந்த கொண்டிருக்க என் மீதான வசைகளை தொடுக்க தொடங்கி இருந்தான் அவன். இதுவரை என்னிடம் கண்ட குறைகளையெல்லாம் வரிசைப்படுத்திக் கொண்டிருந்தான். அதை நிறுத்தியே தீர வேண்டிய கட்டாயத்தின் பொருட்டு அவனுடன் உரையாட முடிவெடுத்தேன். அவன் சொன்னான், அந்த சவப்பெட்டி அது உனக்கான ஒன்றல்ல என்பதில் உறுதியாக இரு என்றேன். இவன் சொல்றான் என் ஃப்ரெண்டு கிட்ட, அவன் அவன் வளவள பேச ஆரம்பிச்சதுனால அவன் நிறுத்துறதுக்காக சவப்பெட்டியை பத்தி ரொம்ப ஃபீல் பண்ணிக்காதப்பா, அது உனக்கான ஒன்றல்ல என்பதில் உறுதியாக இரு என்றேன். என்னை எதிர்கொள்ள தயார் நிலையில் இருந்தவன், அப்படியா, நீ கூறியது போலவே அச்சவப்பெட்டியினை என்னால் காண முடிந்தது. ஆனால் அதில் தீட்டப்பட்டிருக்கும் வண்ணங்களை பற்றிய கதையை என்னிடம் நீ சொல்லவே இல்லையே என்றவன் உடனே சொன்னான். உள்ளிருந்து அவள் வெளிப்படுத்தும் அல்லது தீட்டிக் கொண்டிருக்கும் வண்ணங்கள் என்று அதை பார்த்தவுடன் புரிந்து கொண்டேன் என சொல்லியதும் எனக்கு தூக்கி வாரி போட்டது. அவளுடனும் என்னுடைய கதையினுடனும் பயணிக்காத ஒருவன் வேறொரு புள்ளியை வந்தடைந்திருப்பு ஆச்சரியமாக இருந்தது. அவன் நிறுத்துவதாக தெரியவில்லை. அவள் அதை மாற்றிக்கொண்டே இருக்கிறாள். அதனுள் இன்புற்று கிடக்கும் துணியில் நம்மை வேடிக்கை நம்மிடம் வேடிக்கை காட்டுகிறாள் தனது கித்தானின் மூலம், அந்த கேன்வாஸின் மூலம். எதை ஞாபகப்படுத்துகிறது என்பதை உன்னால் உணர முடிகிறதா என்கிற அவனின் கேள்விக்கு திடுக்கிட்டு எழுந்து அமர்ந்தேன். என்னை பார்த்து சிரித்தவனாக, உறுதியாக இரு, இது உனக்கானதும் அல்ல, நிம்மதியாக உறங்கு. முதலில் இவன் அவனுக்கானது அல்ல என்று சொல்ல, இப்பொழுது இவன் திருப்பி சொல்கிறான், இது உனக்கானதும் அல்ல, நிம்மதியாக உறங்கு என்று என்னை ஏறிட்டு பார்க்க மறுத்தவன் தனது கண்களை மூடிக்கொண்டான். சோ இப்படி போயிட்டு இருக்கப்போ கடைசியில ஒரு எண்ணங்களையே பொறுக்க முடியாத இருவரும் சென்று அங்கே அந்த வண்ணப்பேழை வைக்கப்பட்டிருந்த அறையை திறக்கச் செல்கிறார். அடுத்து கதையின் இறுதி காட்சி, ஆசிரியரின் வரிகளில். உள்ளே இருந்து அவள் தீட்டிக் கொண்டிருப்பது நமக்கானது என்று சொல்லும் போது விளங்காத சில கூறுகள் இப்போது ஒன்றுபடத் தொடங்கி இருந்தது. நண்பன் இப்போது திற என்றான். சாவியாக என்னை ஏற்றுக்கொண்டதன் விளைவாய் அக்கதவு தன்னை துறக்க கண்களை கூச்செறியும் கூச்செறியும் வகையில் அவ்வறை முழுவதும் தீட்டியிருந்த வண்ணங்கள் என்னை மூச்சு முட்டச் செய்து அதன் ஒவ்வொரு நுணுக்கங்களிலும் வெளிப்படும் குரலை அறிந்திட விளைந்த எனக்கு இது மகிழ்வின் வெளிப்படுத்தல் என்பதை உணர்ந்தேன். அந்த ஆனந்த கூவலை இதுவரை பார்த்திடாத வலி என்னை பெரிதும் ஆட்கொண்டது. இந்த வலிங்கிற இந்த வார்த்தை ரொம்ப அட்ராக்டிவ் அந்த இடத்துல. முடிவுறா அவ்வண்ணங்களில் அவளின் முகத்தை தேட முற்பட்டேன். என்னிடமிருந்து மறைந்து விளையாடத் தொடங்கி இருந்தால் அந்த வண்ண பேழையின் நிறம் மாறிக்கொண்டே இருந்தது என்று முடிகிறது கதை. இந்த நேரத்திலே நாயகனின் மரண கூவல் ஆரம்பித்த அந்த இடத்தையும் சொல்லி முடிப்பது பொருத்தமாய் இருக்கும் என்று நினைக்கிறேன். அது இது ஆரம்பத்தில் அவளை சந்திச்ச அந்த சீன். போன முறை நண்பர்களோடான பயணத்தின் போதே இவளை சந்திக்கும் வாய்ப்பு அமைந்திருந்தது. அவளின் இறுதி நிமிடங்களை மட்டுமே எனக்கு அவள் அளிக்க எண்ணினால் போதும். இப்படியாக கூட இருக்கும். அவளுடைய கடைசி பார்வதி முழுவதும் நிறைந்திருந்தவன் நான் என்பதை அவளின் நினைப்பு உறுதி செய்து கொண்டே இருந்தது. அவளுக்கு பிடிக்கும் என்று கூறியிருந்த வண்ணங்களில் எனது மலர் வளையத்தை அவள் மேல் வைத்து விட்டு அங்கிருந்து கிளம்பினேன். பின்னால் அவள் இறந்து போன பிறகு அவளுக்கும் எனக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்றாலும் அவளுக்கு பிடித்த வண்ணங்களை அனைவருக்கும் தெரியப்படுத்துவதன் பால், ஏன்னா அவளுக்கு பிடித்த வண்ணங்கள் இவனுக்கு மட்டும்தான் தெரியும், அவங்க கடைசி நாள்ல பேசிக்கிட்டு இருந்தா, அதை அனைவருக்கும் தெரியப்படுத்துவதின் பால் அவளை சுமந்திருந்த சவப்பெட்டி இதுவரை இறுதி ஊர்வலங்களுக்கு பயன்படுத்தாத வண்ண கலவைகளால் நிரம்பியிருந்தது.
அந்த வண்ண பூக்களினுடைய கலவை அது மேல பிரதிபலிக்கும். அதன் சாயலிலேயே இதை முழுவதுமாக வடிக்க சொல்லியிருந்தேன். இவன் வடிக்க சொல்லியிருக்கான் அந்த வண்ண பேழை. அதன் ஒரு அங்குலம் கூட மாறாது நினைவில் இருக்கும் ஒன்றை மீண்டும் செய்ய சொல்லி இங்கு வரை சுமந்து வந்திருக்கிறேன். இப்படித்தான் அவனுடைய நினைவு பின்னோட்டம் ஓடுது. இப்படி அந்த நாயகனின் மரண கூவலில் அப்படி ஆரம்பித்த கதை இப்பொழுது ஆனந்த கூவலில் இப்போது முடிகிறது. தேடி அலைந்த அவன் அவளை கண்டு கொண்டான் இங்கே. இனி அவனது கதையில் இயக்கத்தில் அவள் திரைப்படமாக நம் முன்னே நடமாடும் நாள் தொலைவில் இல்லை என்றே நமக்கு தோன்றுகிறது. அதோ அவள் ரசித்த வண்ணங்களை இப்போது அவள் பூசி விளையாட ஆரம்பித்து விட்டாள். வண்ண பூச்சுக்கு வழிவகுக்கும் கித்தான் கேன்வாஸ் போல இவனது எண்ண பூச்சுக்கு வழிவகுக்கும் கேன்வாஸின் கித்தானின் வண்ண பேழைக்குள் இருந்து வெளியேறி அவள் முகம் தெரிகிறது நமக்கும் நன்றாகவே தெரிகிறது. நன்றி, வணக்கம்.